Praise Lord. Jesus said to call YouTube வழியாக பார்க்குற ஒருத்தரை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இன்றைக்கி வந்து ஐஸ்வர்யத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஐஸ்வர்யம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம் ஐஸ்வர்யத்தை. நம்ம வந்து இப்போ பார்க்குறோம், இப்போ வந்து இந்த காலத்தில் பார்க்குறோன்னா இந்த யூடியூப் வழியாக ஒரு நல்ல வசனங்கள் வருகிறது. அதுக்கு பக்கத்துலேயே கேடான கேவலமான அநேக காரியங்களும் வருது. ஏன் அவங்க அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா சம்பாதிக்க அவங்க அப்படி பண்ணுறாங்க. சரி சரி, நன்மையை செய்து நன்மையை சொல்லி சம்பாதிக்கிறவர்களும் உண்டு, இப்படி தீமையை காமித்து சம்பாதிக்கிறவர்களும் உண்டு. இதில் ஒரு வித்தியாசங்களை நாம் பார்க்கலாம். அவங்க விழுகிறதை பார்க்கலாம். அதே நன்மை செய்து விழுகிறவர்கள் அப்படி விழுந்து விட மாட்டார்கள், எழுந்து நிற்பார்கள். அதை குறித்து தான் இந்த நாளில் என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஆமென். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனை கூட்டார். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனை கூட்டார். ஏன் வேதனை கூட்டாருன்னா அவரோட ஆசீர்வாதம், அவருடைய ஆசீர்வாதம் அவர் கொடுக்கிறது எப்படி இருக்குமா, சந்தோஷமாக இருக்குமா. அதில் அவர் வேதனை என்ன பண்ண மாட்டாரா, வைக்க மாட்டாரா. அவனுக்கு அவனை பார்த்து தான் அவர் என்ன பண்ணுறாரு, ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நம்ம அந்த யோபு புஸ்தகத்தில் பார்க்கும் பொழுது கூட கடைசி அதிகாரத்தில் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக ஜெபிக்க சொல்கிறார். ஜெபிச்சுட்டு அவரோட யோபோட ஃபேஸை முகத்தை பார்க்கிறார். பார்த்த பின்பு தான் அந்த அந்த ஃப்ரெண்டுங்களெல்லாம் என்ன பண்ணுறாரு, மன்னித்து இவருக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அப்போ பாருங்கள், நம்ம எவ்வளோ நம்ம ஆசீர்வாதங்களை பெறுகிறது கூட அவர் காரணமாக இருக்கிறார். நம்ம காரணமாக இருக்கிறோம். ஆசீர்வாதத்தை பெறுகிறதுக்கு நம்ம காரணமாக இருக்கிறோம். பிரியமானவர்களே, அப்போது தீமையை அனுபவிக்கிறதோ நம்ம காரணமாக இருக்கிறோம். அதுதான் கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனை கூட்டார். சரி, யாருக்கெல்லாம் அவர் கொடுக்கிறார் என்பதை நம்ம பார்ப்போமானால், கோடை காலத்தில் சேர்க்கிறவன் புத்தி உள்ள மகனா. கோடை காலத்தில் சேர்க்கிறவன் புத்தி உள்ள மகன். அப்போ பாருங்க, மழைக்காலமோ வெயில் காலமோ பனிக்காலமோ எதுவாக இருந்தாலும் அவன் ஓடுகிறவனாக உழைக்கிறவனாக சேர்க்கிறவனாக இருந்தால் அவன் யாரு? புத்தி உள்ள மகன். அவர்களை அவர் என்ன பண்றாரு, பார்க்கிறார்.
அதுக்கு தான் சோம்பேறி, சோம்பற் கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான். சோம்பலா அப்படியே எனக்கு என்னான்னு வேலை செய்கிறான் பாருங்க, அவன் எப்படி இருப்பானா? ஏழையாவனான். அதே சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். பிரியமானவர்களே, நாம் எப்படி இருக்கிறோம்? சுறுசுறுப்புள்ளவர்களாக இருக்கிறோமா, இல்லை சோம்பேறியாக இருக்கிறோமா என்பதை நாம் நிதானிக்கிறோம். முதலே நம்மளை தான் அவர் பார்க்கிறார். ஏன்னா அவர் ஆரம்பத்திலே சொல்லிட்டாரு, நீ என்ன பண்ணு, உன் வேர்வை சிந்தி உழைத்து சம்பாதித்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டார். அதை சிந்த நமக்கு மனசு இல்லைன்னு சொன்னால் நம்ம எப்படி இருப்போம்னா ஏழையாக இருப்போமா. சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். அப்போ நம்மளை பார்த்து தான் என்ன பண்ணுறாரு? ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். கோடை காலத்தில் சேர்க்கிறவன் புத்தி உள்ள மகன், அறுப்பு காலத்தில் தூங்குகிறவனோ இலைச்சை உண்டாக்குகிற மகன். நல்லா வளைஞ்சிடுச்சிங்க, பயிர் நிலங்கள் வளைஞ்சிடுச்சு, நல்லா வளைஞ்சிடுச்சு. அதை அறுக்கணும் இல்லை? அறுத்தா தானே நம்ம களத்துக்கு வரும், களஞ்சியங்களுக்கு வரும். வெயில் காயுது, வெயில் காஞ்சா வெயில் காயுது, மழை பெஞ்சா மழை பெய்யுது, பனி பெஞ்சா பனி பெய்யுதுன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே இருந்தால் விளைஞ்ச நெற்களை, நெல் பயிர்களை எப்படி கொண்டு வருவது? பிரியமானவர்களே, இப்படி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. எங்கள் வீட்டுக்கார சொல்லலாம், இன்றைக்கு அவர் இல்லை, அவர் இறந்துட்டார். பிரியமானவர்களே, ரொம்ப வயித்தெரிச்சலை கொட்டிப்பார். பிரியமானவர்களே, என்னன்னு பார்த்தீங்கன்னா, குளித்து எழுந்து வேக வேகமாக வேலை பார்த்து ட்ரெஸ் பண்ணி கிளம்புனா, ஐயோ செம்ம வெயில் இருக்குது, நான் வரலன்னுட்டு அப்படியே முறை முறைக்கு நிற்பார். அதே போல் மழை காலத்தில் நம்ம கடகடகடன்னு வேகமாக கிளம்பி நம்ம எல்லாம் ரெடியான பிறகு, ஐயோ மழை பயங்கரமாக மழையாக இருக்குது, நான் வரலை அப்படின்னு வரமாட்டார். ஒரு இடம் போகணும் டைமோட, பஸ் ஸ்டாப்பிங்கில் நிற்போம். நம்ம இந்த வண்டியில் எப்படியா ஏறிடலாம் அப்படின்னா, ஐயோ செம்ம கூட்டமாக இருக்குது, நான் வரல அப்படின்னு முறை முறைக்கு அப்படியே நிற்பார். கீழேயே வெளியவே பஸ்லேயே ஏற மாட்டார், நிற்பார். இப்படி ஆட்களை வைத்துக்கொண்டு எப்படி பிழைக்கிறது? ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க, நிறைய புருஷன்மாருங்க இருக்கிறாங்க இப்படிப்பட்ட ஆளுங்கள்லாம். நான் என்னை கேட்டிங்கன்னா 80% இப்படி இருக்கிறாங்க, ஆட்கள் இருக்கிறாங்க. அப்போது அறுப்பு காலத்தில் தூங்குகிறவனும் இலைச்சை உண்டாக்குகிற மகன். இதை பார்த்து கொண்டிருக்கிற சகோதரிகளோ சகோதரர்களோ யாராயிருந்தாலும் வேதம் சொல்லுகிறது, சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். ஒரு பெண் அவர்கள் ஒரே மிஷினை வச்சு சம்பாதித்து பிள்ளைகளை படிக்க வைத்து இடம் வாங்கி வீடு கட்டி பிள்ளைகளை திருமணம் செய்து அநேக காரியங்களை செய்தவர்களை எனக்கு தெரியும். நான் எக்ஸ்போர்ட்டில் ஒர்க் பண்ணதுனால எனக்கு தெரியும். ஒரு கடை வச்சு என் ஃப்ரெண்டு புவனாவை பேர், கடை வச்சு வீட்டுக்காரர் விட்டு போயிட்டார். நிறைய பெண்களோட வாழ்க்கையை விளையாடி விட்டு போய் விடுகிறார்கள் ஆண்கள். பிரியமானவர்களே, என்ன சொல்கிறது, அந்த மகள் 2 பிள்ளைங்களை வச்சு அனாதையே நிற்கிறாங்க. அவர்கள் ஒரு கடையை போட்டு வெறும் சுடி ப்ளவுஸ் தான். இன்றைக்கு அதே இடத்துல அவங்க வாடகை வாங்கி கடை போட்ட இடத்துல சொந்த வீட்டை வாங்க ஆண்டவர் கிருபை செய்தார். ஐயோன்னு கீழே உக்காந்துருந்தா அந்த பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ண முடியுமா? வீடு வாங்க முடியுமா? படிக்க வைக்க முடியுமா? ஒரு பெண் நினைத்தால் அவள் சாதிப்பாள். பிரியமானவர்களே, அருமையாக திருமணம் பண்ணா நாங்கள் போயிட்டு வந்தோம். எதுக்கு சொல்கிறேன்னா, அப்போ அந்த சுறுசுறுப்பு இல்லைன்னா அவள் சம்பாதிக்க முடியாது. சரி, நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். நீதிமானா இருந்தால் அவன் உழைக்கணும் என்ற எண்ணம் வரும். துன்மார்க்கனா இருந்தால் அவன் திருடணுன்ற எண்ணம் வரும். மற்றவங்களோட உழைப்பில் வாழணும்னு நினைப்பான். பொண்டாட்டியோட வாழ்க்கையில், பொண்டாட்டியோட வருமானத்தில் வாழ்கிற எத்தனை பேர் இருக்காங்க பிரியமானவர்களே. கேவலம். அப்படி இருக்கிற ஆண்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, பிடிக்கவே பிடிக்காது. பெண்கள் வயசான பாட்டி பட்டாணி விற்கிறாங்க, சமோசா விற்கிறாங்க, பூ விற்கிறாங்க, காய்கள் விற்கிறாங்க, பழங்கள் விற்கிறாங்க, ட்ரெயின் விட்டு ட்ரெயின் இறங்கி ஏறுறாங்க. ஆண்களுக்கு நிறைய பேர் பார்க்க முடியல ஆண்களை. எங்கே போய் கொண்டிருக்கிறது நம்ம தேசம்? வேதம் சொல்லுகிறது, கர்த்தரின் ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனை கூட்டார். ஓகே, ஆனால் அவர் நம்மளை பார்க்கிறார். நீ எப்படி இருக்கிற, நீ எப்படி இருக்கிற? இதை பார்த்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, எவ்வளோ வேலை இருக்கிறது. நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்க வேண்டுமா? உழைக்க வேண்டும். நிறைய பேரை நான் ஒருத்தரை நான் பார்த்தேன். அவர் என்ன சொன்னாருன்னா, போலீஸாக இருக்கார், ரேபிட்டை ஓட்டுறார், பெயிண்ட் அடிக்கிற வேலை செய்வாராம், வீடு கட்டுற வேலை செய்வாராம். அப்புறம் வந்து நிறைய சொல்லிக்கிட்டே போகிறார். எனக்கு அது ஆச்சரியமாக இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம பிள்ளைகள்லாம் ஒரு வேலைக்கு மேலே அடுத்த வேலையை வாங்க முடியல. ஒரு பெரிய சவாலாக இருக்குது, சவாலாக இருக்குது. தங்கம் கொடுமையோ துன்மார்க்கனுடைய வாயை அடக்கும்.
கொடுமையோ துன்மார்க்கனுடைய வாயை அடக்கும். நீதிமானுடைய பேர் புகழ்பெற்று விளங்கும், துன்மார்க்குடைய பேரோ அழிந்து போகும். ஒரு ஆளை குறித்து நம்ம பேச வேண்டும் என்றால் அவர்கள் நன்மை செய்திருக்க வேண்டும், நீதி செய்திருக்க வேண்டும். அவர்கள் உழைத்து இன்றைக்கு வீரபாண்டியன் கட்டபொம்மனை குறித்து எத்தனையோ பேர் சாதித்தவர். காந்தி அடிகாலரை குறித்து நம்ம பார்க்கிறோம். அம்பேத்கரை குறித்து பார்க்கிறோம். அவர்கள் ஓயாமல் ஓடி சாதித்தவர்களை குறித்து நம்ம பார்க்கிறோம். அதே சோம்பேறியாக இருக்கிறவங்க யாருன்னா நம்ம பார்க்கிறோமா? பிரியமானவர்களே, கர்த்தரின் ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு அவர் வேதனை கூட்டாருன்னா நாம் எப்படி இருக்கிறோம்? கோடை காலத்திலே உழைக்கிறவர்களாக இருக்க வேண்டும், சுறுசுறுப்புள்ளவனாக இருக்க வேண்டும். அப்பொழுது நீதிமான சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். இன்றைக்கு சிலை மரித்து போனார்கள், ஆனால் சிலையை வைத்து மாலை போடுகிறார்களே, ஏன்? அவர்கள் ஓடி ஓடி உழைத்தது நாட்டுக்கோ வீட்டுக்கோ எப்படியோ உழைத்தார்கள். அவர்களை தான் இன்றைக்கு அவர்களை ஒரு சின்னமாக வைத்து அவர்களை சிங்காரித்து அவர்களை மாலை போடுகிறார்கள். இதை பார்த்து கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் உழைக்க பயப்படாதீர்கள், உழைத்து சம்பாதிங்கள். குடும்பத்தை நடத்துவது கூட பெரிய சாதனைகள் தான். அப்பொழுது உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஆமென். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் போதுமானவர். பிரியமானவர்களே, அடையாளம் ஓடி ஓடி உழைத்ததுனால இன்றைக்கு என்னையும் ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. நீங்கள் அவரை நம்புங்கள், நம்பி பிரயாசப்படுங்கள். உங்கள் வாழ்க்கையை அவர் ஆசீர்வாதமாக மாற்ற வல்லவராயிருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. அடுத்ததான் ஒரு பாட்டு எனக்கு ஏசப்பா கொடுத்தாரு, நான் பாடுறேன் ஒரு 2 வரி. அந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து கமெண்டில் வந்து உங்களோட விருப்பத்தை நீங்கள் சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எண்ணம் போல் வாழ்க்கை இல்லையா, என் இயேசு தந்திடுவார். கண்மணி போல் உன்னை காப்பவர், கண்மாலையில் நிறுத்துவார். எண்ணம் போல் வாழ்க்கை இல்லையா, என் இயேசு தந்திடுவார். கண்மணி போல் உன்னை காப்பவர், கண்மாலையில் நிறுத்துவார். இயேசுவை நம்பி வா இயேசுவை, நம்பி வா, உன்னையே வாழ வைப்பார், உன்னையே வாழ வைப்பார். என்ன போல் வாழ்க்கை இல்லையாம், என் இயேசு தந்திடுவார். கண்மணி போல் உன்னை காப்பவர், கண்மலையில் நிறுத்துவார். பிரியமானவர்களே, நமக்கு நினச்ச வாழ்க்கை கிடைக்கலையா? நினச்ச வேலை கிடைக்கலையா? அவரை நம்பி வாங்க. கண்டிப்பாக உங்கள் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார். அதனோடு அவர் வேதனை கூட்டார். உங்கள் வாழ்க்கையை மாற்றி வல்லமையாக பயன்படுத்தி அநேக பேருக்கு உங்களை ஆசீர்வாதமாக மாற்ற வல்லவராயிருக்கிறார். ஆமென். அலேலூயா. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அலேலூயா.